மாவீரன் கர்ணா, சிறிது நேரத்திற்கு முன்பாக நீ அறைகூவல் விடுத்தாய் அல்லவா? அர்ஜுனன் இப்போது அந்த அறைகூவலை மனமாற ஏற்கிறான்.
அவர் நிராயுதபாணியாய் நிற்கிறார். நிராயுதபாணியான ஒருவரை தாக்குவது தவறல்லவா?
இந்த யுத்தத்தை நிறைவேற்ற வேண்டிய தருணம் பார்த்தா அங்க தேசத்து அரசர் கரத்தில் வில்லேந்தி நிற்கும் பொழுது அவரை வீழ்ச்சி அடையச் செய்வது கடின காரியம். தன் மித்திரனுக்கு கர்ணனால் வெற்றியை பெற்றுத்தர இயலாது. ஆனால் துரியோதனன் தோல்வியை தாமதப்படுத்த கர்ணனால் இயலும். ஆகையால் கர்ணனுடைய வீழ்ச்சியும் அவசியமானதாகிறது.
தர்மத்தை மறக்காதீர் வாசுதேவரே. ரதத்தின் சக்கரம் மண்ணில் புதைந்துள்ளது. இதை விடுவித்த பிறகு விஜயனோடு நான் போர் புரிவேன்.
தர்ம நிலை குறித்து இன்று எடுத்துரைக்கின்றீர்களே, அன்று ஒரு அப்பாவி ஸ்திரீயை வேசி என்று தூற்றுகையில் தர்ம நிலை எங்கு சென்றது? சூரியன் அஸ்தமிக்கவிருக்கிறான் அர்ஜுனா. சங்கல்பம் மேற்கொண்ட பிறகு யுத்த களத்தில் வீண் சிந்தனை வீரனுக்கு அழகல்ல பார்த்தா. கணையை.